காவிரிய வச்சுக்கோ அம்மா கூடு என போஸ்டர் ஒட்டிய அடிமைகள் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்து நாள்தோறும் கதாகாலட்சேபம் நடத்திய பழனிசாமி உழவர்களுக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு பகல் வேஷம் போடுவதாக வேளாண் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கடிந்துரைத்துள்ளார்.
எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விடுத்துள்ள அறிக்கையில், நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதனல்ல என எம்ஜிஆர் பாடிய பாடல் வரிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சரியாக பொருந்தும் எனவும், அவர் நாளொரு நாளும் பொழுதொரு நேரமும் அறிக்கை அரசியல் நடத்தி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தான் ஒரு விவசாயி என பழனிசாமி நாவில் ஒன்று சொல்வார், ஆனால் நினைவில் அதற்கு மாறாக இருப்பார். தான் ஒரு விவசாயி என்கிற பழனிசாமியின் பழைய பம்மாத்துக்கள் கலைந்து நிற்பதால் அதை நிலைநிறுத்த அவர் போடும் கோமாளி வேடங்கள் எடுபடவே இல்லை என குறிப்பிட்டுள்ள பன்னீர்செல்வம், உழவர்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதை முதலமைச்சர் பட்டியல் போட்டு சொன்னதை பொறுக்க முடியாமல் பொறுமை கொண்டு பழனிசாமி அறிக்கை விட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். நானும் ரவுடிதான் என்கிற காமெடியைப் போல் நான் தான் உண்மையான விவசாயி என சொல்லி மக்களை ஏமாற்றும் போலி விவசாயி பழனிசாமியின் முகத்திரையை ஈரோட்டில் வைத்து முதலமைச்சர் கிழித்து விட்டாரே என்கிற ஆதங்கத்தில் அறிக்கை விட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள பன்னீர்செல்வம், தலைவாசலில் ஆயிரத்து நூறு ஏக்கர் நிலத்தில் மிகப்பெரிய கால்நடை பூங்காவை தொடங்கி வைத்ததாக பெருமை அடிக்கும் பழனிசாமி இரண்டாயிரத்தி பதினேழில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை, ஊர்ந்தெடுக்கப்பட்டார் என தெரிவித்துள்ளார். நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோதும் வாரி சுருட்டுவதற்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு பாதம் தாங்கியாக சேவை செய்யவே அவருக்கு நேரம் போதவில்லை என கூறியுள்ள பன்னீர்செல்வம், தன்னை ஒரு விவசாயி என சொல்லிக்கொண்டே விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதுதான் பழனிசாமியின் பாணி எனவும், விவசாயிகளை வஞ்சிக்கும் மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தபோது அதற்கு ஒத்து ஊதி நாள்தோறும் கதா கலாட்சேபம் நடத்தியவர்தான் பழனிசாமி எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் வேளாண்மையையும் பல்லுயிர் சூழலையும் அழிக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க முயன்றபோது தானாக வழியே சென்று ஒத்துழைப்பு அளித்து தமிழ்நாட்டு உரிமையையும் உழவர்கள் நலனையும் ஒன்றிய அரசின் காலடியில் அடகு வைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் உழவர் பெருமக்களுக்கும் வஞ்சகம் செய்தது பழனிசாமி அரசு என குறிப்பிட்டுள்ள பன்னீர்செல்வம், டங்ஸ்டன் சுரங்கத்தை தடுத்து நிறுத்தியது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என